ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே மகா வரட்டும், இன்னைக்கு அவளுக்கு இன்னைக்கு உண்டு அப்படின்னு சொல்லி வீட்டில் எல்லாரும் அப்படியே கழுவு மாதிரி காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தாத்தாவும் பாட்டி மட்டும் வருத்தத்தோடு இருக்காங்க. பணத்தை அஞ்சு லட்சத்தை ஆட்டையை போட்டு அவள் கையில் வச்சிருந்தான்னு அனாமிக்காவும் சொல்கிறாங்க. இங்கே வர்றதுக்கு முன்னாடியே ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்க, என்ன எல்லாரும் நின்றுக்கிட்டு இருக்கீங்க? இல்லைம்மா அவள் பணத்தை இந்த மாதிரி எடுத்துட்டா. போ, இதுக்காகத்தான் நிற்கிறீங்களா? அந்த பணத்தை என்ன பண்ணான்னு எனக்கு தெரியும், அவள் கையில் தான் வச்சிருந்தா, அந்த அவளே சொல்லிட்டா அப்படின்னு சித்ராதேவி சொல்கிறாங்க. இருங்கத்தான் இருங்க அப்படின்னு மேலே போயிட்டு அஞ்சு லட்சத்தை எடுத்தாந்து கொடுக்குறாங்க. இது ஏது மகா ஐஸ்வர்யா உனக்கு அப்படின்னு அவங்க அத்தை கேட்குறாங்க. இல்லை மகா தான் போகையில் வீட்டுக்கு ஏதாவது அவசர தேவைன்னா எடுத்து கொடுக்கான்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க, இந்தா இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவள் தான் கொடுத்துட்டு போன அத்தை அப்படின்னோடனே அப்படியே பாட்டியும் தாத்தாவும் பார்க்குறாங்க சித்ரா தேவியை. என்னடி ஏதோ சொன்ன பாத்தியா, அவள் எவ்வளோ பொறுப்பாக கொடுத்துட்டு போயிருக்கா, சீ இப்படிலாம் உண்மை தெரியாங்காட்டி இப்படி ஆடி பேசுவீங்க அப்படின்னு சொல்லி சித்ராதேவி மூஞ்சில காரி துப்பாத அளவுக்கு தாத்தா பாட்டி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கலைஞ்சிருது, சபை கலைஞ்சிருதா. இங்கே என்ன பண்ணுறாங்க, வேக வேகமாக ஓடி போய் ரூம் எப்படி தடவி பார்க்குறாங்க. அதுவும் கௌதம் ரூமை. கௌதம் வரான், என்னம்மா என்ன ஏன் ரூம்ப பண்ணிட்டு இருக்க? டே என் ரூமில் இருந்தால் நீ எடுத்துருவேண்டு காசை கொண்டாந்து இங்கே வச்சேன்டா, அதான் உன் பொண்டாட்டி எடுத்துக்கொண்டே கொடுத்துட்டாடா. ஐயோ ஏம்மா நான் எத்தனை தடவை பணம் கேட்டேன் கொடுத்தியா? டேய் இப்போ அதெல்லாம் பேசுகிற நேரமாடா, பணம் போச்சுன்னுட்டு இருக்கேன், விடுமா அவங்க பணம் தானே போயிட்டு போகுது. இல்லைடா பின்ன என்னம்மா, அதோட என்னோட லட்சம் அஞ்சு லட்சத்தையும் எடுத்து வச்சுருந்தேன்டா, அதுவும் போச்சுடா, மொத்தம் பத்து லட்சம் போச்சே அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. அடி பாவி, பெத்த பிள்ளைகிட்ட கூட தெரியாமல் அதுவும் ஏறம்புல வச்சிருக்க அப்படின்னு சொன்னோன்னே டே அப்படின்னு மொத்த மொத்தன்னு மொத்துறாங்க. இப்போ போய் நான் ஐஸ்வர்யா என்னன்னு கேட்குறேன். அம்மா கேட்டினா அவதாம்மா உன்னை ஏதாவது பண்ணிடுவா, நீ சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே கௌதம் வந்துட்டு உங்களுக்கு வேணும் பெத்த பிள்ளைகிட்ட கூட மறைச்சிங்களே, ஐயே டே கௌதம் பத்து லட்ச ரூபா உன் ரூமில் இருந்திருக்கு, பார்க்காம விட்டுட்டியடா அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. அடுத்து மகா வந்துடுறாங்க. அங்கே மகா பார்த்தீங்கன்னா நல்ல ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறதும் அடாடாடாடா சூப்பராக அசத்துறாரு. அவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ண வைக்கிறாங்க. மகா சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இவ்வளவு தேவையே இல்லை, மகா இலவேன்னு வீட்டிலே சொல்லி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாலே சரியாக போச்சு, அவங்க மெல்ட் ஆயிடுவாங்க. ஆனால் இவர் இவ்வளவு பண்ணுறாரு, சரி பண்ணட்டும், சந்தோஷப்படுத்த தானே. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணை கட்டிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டி போகிறாங்க. கண்ணை அவுத்தோன்னே அப்படியே அவங்க அம்மா வீடு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாப்பிள்ளை அப்படின்ட்டு எல்லா பொருளெல்லாம் பார்க்குறாங்க. விலை ஜாஸ்தியாக இருக்குது, ஏன் மாப்பிள்ளை இதெல்லாம், இது வரைக்கும் நான் உங்களுக்கு எதுவுமே பண்ணலை, அதுதான் அப்படிங்கிறாங்க. அடுத்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. சரி நாங்கள் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு கிளம்புறாங்க. ஃபோன் மேலே ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்களா. வீட்டுக்கு வந்தோடனே எல்லாரும் இப்படி பார்த்துட்டு இருக்காங்க. என்னாச்சு ஏன் அப்படிங்கல. மகா உனக்கு ஒன்று தெரியுமா, நீ பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டுன்னு இவங்கெல்லாம் உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்னு மகா அப்படி திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஆமாடி நீ அஞ்சு லட்சத்தை செலவுக்கு என்கிட்ட எடுத்து கொடுத்துட்டு போனில, அதை எடுத்து நான் கொடுத்துட்டேன்டி அப்படிங்கிறாங்க. சரி ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு நினச்சிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. எங்கடி போனேன், உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தியா அப்படிங்கல. சூர்யா வந்துடுறாரு. என்ன என்னோட தான் வந்தா, என்ன இப்போ ஒரு பேச்சுன்னு பேசுறீங்க அப்படின்னு சித்ராதேவி அடைக்கிறாரு. அப்புறம் எல்லாம் போனதுக்கப்புறம் ஐஸ்வர்யா நின்னுட்டு என்னத்தை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஏய் உண்மையை சொல்லுடி, அதில் எம்ட்டு பணம் அஞ்சு லட்சம் இருந்துச்சு எங்கடி அப்படிங்க கேட்டுக்கிட்டு பிடிங்கி எடுக்கிறாங்க. என்ன உங்கள் அஞ்சு லட்சம் எங்கே இருந்துச்சு அஞ்சு லட்சம், உங்கள் பணம் எனக்கு எது, எனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிறே. எல்லாம் தெரியும்டி, இனிமேலாம் நான் விட்டு வைக்க மாட்டேன், அந்த அஞ்சு லட்சத்தோட பத்து லட்சமாக எடுத்து வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி வாங்க வாங்க பாட்டிக்கிட்ட சொல்லுவோமா, ராஜலட்சுமி அத்தைகிட்ட சொல்லுவோமா, ஏய் ஏய் அவங்ககிட்ட ஏட்டி சொல்லணும், முடி நில்றி நில்றி அப்படின்னு இழுத்து பிடிக்கிறாங்க. இங்கே பாரு அதெல்லாம் விட்டுரு, நீங்கள் தானே சொன்னீங்க பத்து லட்சமாக வச்சுருந்தேன்னு, அப்போ உங்கள்கிட்ட ஏது வந்துச்சுன்னு கேட்பாங்கல்ல, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அஞ்சு லட்சம் போகிறது பெருசு இல்லை, நம்ம மானம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கேருந்து போயிடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா விடாமல் இங்கே அனாமிகா மட்டும் அஞ்சு லட்ச ரூபா பணத்தை எடுத்து எவ்வளோ ஈஸியாக செலவு பண்ணுறா, இவளுக்கு மட்டும் தான் சாவி கொத்து கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ராஜலட்சுமி கிட்ட பார்த்தீங்கன்னா மறுபடியும் அனாமிகா சண்டை போடுறாங்க. அத்தை இது நல்லாவே இல்லை, எதா இருந்தாலும் அக்காலும் தங்கச்சியுமா ஆள்றாங்க, அப்படி சாவி கொத்து அவங்ககிட்ட கொடுக்குறீங்க, நாங்களாம் என்ன அவங்ககிட்ட போய் கை நீட்டி தொங்கிக்கிட்டு இருக்கணுமா, இது சரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வாட்டுக்கு பணத்தை எடுத்து எடுத்து ஈஸியாக செலவு பண்ணுறாங்க. உடனே அங்கே காயத்ரி இருந்துட்டு, ஆமாம் அவங்க அம்மா விட்டு கூட கொண்டே கொடுப்பா, அவளுக்கு என்ன, அவகிட்ட போய் பொது பொறுப்பை கொடுத்துருக்கீங்க, பணம் பூரா போக போகுது அப்படின்னு சொல்லி அனாமிகா பேச உடனே சூர்யா வாயை மூடுறியா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அப்படி ரொம்ப குரலை ஒசத்தி பேசுகிறாரு, நீங்கள் என்ன நினச்சிட்டு பேசுகிற அனாமிகா, நீ வந்த வழி மறந்துட்டியா அப்படிங்கல. என்ன நான் என்ன மறந்துட்டேன், நான் நல்லபடியாக தான் வந்திருக்கேன், நான் பணக்காரி. அங்கே உடனே சித்ராதேவி காயத்ரி, ஆமாடா இந்த வீட்டுக்கு வந்த மருமகளே அனாமிகா தான் சூப்பர் மருமக, சூப்பர் பணக்காரி, நல்லா வேறும் புகழுமா வந்திருக்கா, மற்றவங்க மாதிரி கொல்லப்புறம் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே சூர்யா சொல்கிறாங்க, அனாமிகா நீ பழச மறந்துட்டு பேசுகிற, என் பொண்டாட்டி காசை கொண்டு அவள் வீட்டில் கொடுப்பாளா, ஒரு நாள் ஒரு பொழுது இந்த வீட்டு காசை எடுக்கணும்னு அவள் நினச்சதே இல்லை, ஏன் என் லாக்கர் ஃபுல்லாக பணம் தான் இருக்குது எடுத்துக்கன்னு சொல்லியிருக்கேன், ஆனால் அவள் வேணவே வேணான்ட்டா, அப்போ அஞ்சு லட்சம் அவங்க வீட்டுக்கு கொடுத்தது என்னம்மா முன்னாடி அப்படிங்கிறாங்க சித்ராதேவி. உடனே நான் சொல்கிறேன் அத்தை, அது நான் உழைச்சி கஷ்டப்பட்டது. என்ன உழைச்ச? ஆமாம் போட்டி வச்சதில் நான் பாடுபட்டேன்ல, அதில் சூர்யாவும் தான் உழைச்சான், அது என் புருஷன் தானே, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணோம், நான் இறங்குனதே அந்த விளையாட்டில் நடந்ததே நான் எங்கள் அம்மாவுக்கு கொடுக்கணும்னு சொல்லித்தான் நான் விளையாண்டேன், விளையாண்ட காசத்தையும் கொண்டு போய் கொடுத்தேனே ஒழிஞ்சு இந்த வீட்டு பணம் ஒத்த ரூபா நான் என் வீட்டுக்கு கொடுத்ததில்லை தெரியுமா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க. அப்புறம் நாங்கள் மட்டும் எங்கள் வீட்டுக்கு கொடுத்துட்ருக்கோமா அப்படின்னு அனாமிகா பேச, வாயை மூடுறியா அப்படின்னு சொல்லி சூர்யா செம்ம காண்டாகிறாரு. ஏன்னா ரொம்பவே அடிக்கிற மாதிரி வந்துடுறாங்க சூர்யா மகாவை. மகாவை அடிக்கிற மாதிரி அனாமிகா வந்தோடனே சூர்யானால தாங்க முடியல. என்ன நினச்சிட்டு இருக்க, ஆள் ஆளுக்கு அவ்வளோ ஈஸியாக கை நீட்டி பேசுகிறீங்க, என்ன கேட்க ஆள் நினச்சிட்டு இருக்கீங்களா? நான் இருக்கேன் என் மகாவை கேட்க, என் மகாவை சண்டை போடுறதுக்கு என் அம்மாவை தவிர வேறு யாருக்கும் இந்த வீட்டில் உரிமை இல்லை, அருகதை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே குளிர்ந்து போயிடுது ராஜலட்சுமிக்கு. பரவாயில்ல நம்ம பையன் நம்ம விட்டு கொடுக்காம பேசுகிறேன்னு இப்போ சொல்கிறேன். மகா நீ சொல்லு, உன்னை கண்டிக்க வைக்க எனக்கும் என் அம்மாவுக்கு உரிமை இருக்கா இல்லையா? என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? அத்தைக்கு இல்லாத உரிமையா? அத்தை என்னை என்ன வேணால் பண்ணலாம், அவங்க எனக்கு பெத்த தாய் மாதிரி, அவங்களும் சரி மாமாவும் சரி என்னை என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம், எல்லா உரிமையும் உண்டு அப்படிங்கிறாங்க. போதுமா? ஆனால் அவ கொண்டே பணத்தை எடுத்து கொடுத்தான்னு சொல்கிறீங்க பாருங்க. ஆனால் நீ என்ன ரைட்ஸோடு இருக்க? ரெண்டு கோடி ரூபா இந்த வீட்டுக்குள்ள காலடி வைக்கிறதுக்கு முன்னாடியே உன் வீட்டுக்காக வாங்கி கொடுத்தவ என் பொண்டாட்டி தெரியுமா அப்படின்னு எல்லாரும் அதிர்ச்சியாகிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சித்ராதேவி, ரெண்டு கோடி ரூபாயா, எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க சூர்யா. மகா தான் இதுக்கு காரணமே, பாவம் நினச்சி வாங்கி கொடுத்தா தெரியுமா அப்படின்னு ராஜலட்சுமி, என்ன நம்பிக்கா இப்படி ஒரு திருட்டுத்தனம் பண்ணிட்டு வந்திருக்கியா, இதில் வேற நாங்கள் கொல்லப்புறம் இல்லை வாசல் வழியை வந்தோம், ராஜ மரியாதையோட வந்தோன்னு சொல்லிக்கிற அப்படிங்கிற தலையை தொங்க போட்டு நிற்கிறாங்க அனாமிகா. தலையை நிமித்திட்டு சொல்லு என்ன இப்படிலாம் பண்ணியிருக்க அப்படிங்கிறாங்க. ஒன்றுமே பண்ண முடியல. காயத்ரி இருந்து, ஏண்டி ரெண்டு கோடி ரூபா வாங்கினியா அப்படிங்கல. ஆமா தாச்சி இவ்வளோ மறைச்சிட்டு இருந்திருக்கியா அப்படிங்கிறாங்க. மகா இருந்துட்டு, எவ்வளோ நல்லது நான் பண்ணியிருக்கேன், என்னையவே பேசுகிறீங்களா அப்படிங்கிறாங்க. மரியாதையாக ரெண்டு கோடி ரூபாய் வைக்க சொல்லு அப்படின்னு ராஜலட்சுமி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அத்தை பாவத்தை நம்ம நல்லது தான் பண்ணோம் விடுங்க, பாத்தியா இப்போ கூட என் மருமக எவ்வளோ நல்லது பேசுகிறா, உங்களுக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கா அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அனாமிகாவால் ஒன்றுமே பேச முடியல. அப்படியே பச வச்சு ஓட்டின மாதிரி வாயை இறுக்கி முடிடுறாங்க. ஒன்றும் பண்ண முடியல. ரெண்டு கோடி ரூபா அம்மாடியோ சித்ராதேவி புலம்பி தள்ளுறாங்க. ரெண்டு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா அந்த வீட்டு காசு அங்கே போயிருக்கே அப்படின்னோடனே என்னத்தை அப்படின்னு மகா வர்றாங்க, ஐஸ்வர்யா வர்றாங்க. ரெண்டு கோடி ரூபா கொடுத்துட்டு இவ வந்து இங்கே ராஜ்யம் பண்ணிட்டு இருப்பா, நாங்கள் ஒத்த ரூபா கூட எங்கள் அம்மா விட்டு கொடுத்ததில்ல, ஆனால் எங்களை போட்டு தூக்கி போட்டு மிதிக்கிறீங்களே என்ன நியாயத்தை அப்படிங்கல. அடியே விடுங்கடி, நானே ரெண்டு கோடி ரூபா போச்சுன்னுக்கிட்டு இருக்கேன், என்னமோ இவங்க வீட்டு காசு எடுத்து கொடுத்த மாதிரி. ஆனால் அனாமிகா அதுக்கு மேலே எதுவும் பேச முடியல. சூர்யா சொல்லிடுறாங்க, இனிமேல் என் மகா பற்றி பேசுறது யாராவது வாயை திறந்து பேசுனீங்க நடக்கிறதே வேற, நல்லா இருக்காது, வாயை மூடிட்டு இருக்கீங்க, வா மகா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாரு. வா ஸ்ருதி அப்படிங்கிற மாதிரி ராஜலட்சுமி இனிமேல் இந்த கொத்து சாவி கொடு, அதை கொடு, இதுன்னு கேட்க கொடுக்க யாருக்குமே தகுதி இல்லை, இனிமேல் கேட்டுக்கிட்டு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவி எடுத்துட்டு மகா இந்தம்மா சாவி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. தாத்தாவும் பாட்டியும் நல்லா வேணும்டி அப்படின்ட்டு, பரவாயில்லையே நம்ம மகா நம்ம பேரன் இவ்வளோ பணம் உதவி பண்ணியிருக்கானே, வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு கோடி ரூபா வாங்கிட்டு தான் வந்திருக்கா ஆட்டையை போட்டு அப்படின்னு சொல்லி புலம்பி தள்ளுறாங்க. அப்படியே காயத்ரியுமே அனாமிகா பார்த்து முறைக்கிறாங்க. ஐயையோ இவன் என்ன முறைக்க ஆரம்பிச்சிட்டாளே அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க அனாமிகா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் செம்மையாக சூப்பராக இருக்கா. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.